Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ஸ் எம்போஸ்டு லோட் ஒர்க் தான். ஸோ பீட்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி ஒன்று ஒன்றா வந்து லோட் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு வச்சு வச்சுக்கோங்க. ஸோ நீடியில் அந்த முனைப்பகுதி இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி பார்த்து வச்சுட்டு அது அதுக்குள்ளே இருங்க, ம் அதுக்குள்ளார விட்டு இப்படி பிடிச்சிட்டு நீடில் வந்து உங்களுக்கு அந்த முனைப்பகுதி வந்து அதில் மாட்டுற மாதிரி இருக்கணும். ஸோ அப்போ இந்த மாதிரி லோட் பண்ணீங்க அப்படின்னா பீட்ஸ் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து லோட் ஆகும். ஸோ உங்களுக்கு ஒர்க்குமே வந்து சீக்கிரமாக வந்து முடியும். பீட்ஸ் வந்து லோட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், டைமும் வந்து ரொம்ப அதிகமாக செலவாகும். ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ லோட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கிளாஸ் உள்ள வந்து போகலாம். இப்போ நான் வந்து நார்மலாக நம்ம த்ரெட் எடுப்போம் இல்லையா, ஸோ எடுத்து ஒரு ரிவர்ஸ் stitch வந்து போட்டு வச்சிருக்கேன். ரிவர்ஸ் stitch போட்டு எடுத்துட்டு இப்போ நம்ம த்ரெட் ஒர்க் எப்படி பார்த்தோமோ சேம் அதே மாதிரி தான் பீட்ஸ் ஒர்க்கும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துல இருந்தே தான் நம்ம அகைன் வந்து பீட்ஸை கொண்டு போகணும் இல்லையா. அங்கே அங்கே நம்ம இப்போ முனைப்பகுதியிலேருந்து இங்கே இது பண்ணுறோம் அப்படின்னா இங்கேருந்து கொண்டு போகக்கூடாது. நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணமோ அந்த இடத்துக்கு இப்படியே வந்து லோட் பண்ணக்கூடாது. நம்ம எங்கே கொண்டு ஸ்டார்ட் பண்ணமோ அந்த இடத்துக்கு வந்து கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம போடணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் பீட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதே ஃபைவ் பீடே வந்து மெயின்டைன் பண்ண பாருங்க. இல்லை ஃபோர் பீட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபோர் பீட்ஸே வந்து மெயின்டைன் பண்ண பாருங்க. ஒரு நீட்னஸ்க்காக சொல்கிறேன், பார்க்க வந்து அழகாக வந்து இருக்கும். ஸோ அதுக்காக சொல்கிறேன். நம்ம கச்சா முச்சான்னு சொல்லிட்டு நிறைய பீட்ஸ் வந்து வச்சு ஒர்க் பண்ணோம் அப்படின்னா பார்க்க அழகாக இருக்காது, ஓகேவா? ஸோ அதே மாதிரி பீட்ஸை வந்து நம்ம ஸ்வீங் த்ரெட்டு அந்த நரம்பு அதில் தான் வந்து stitch பண்ணணுமே தவிர சில்க் த்ரெட்டில் வந்து சில்க் த்ரெட் ஒர்க்கை மட்டும் தான் நம்ம போடணும், ஓகேவா? ஸோ பொறுமையாக வந்து ட்ரை பண்ணுங்கள், ஒரு அவசரமும் வந்து கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்புறம் வந்து நான் கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நீடிலாம் லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே வந்து உங்களுக்கு ஒர்க் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ஃபினிஷ் ஆகும், ஓகேவா? நீங்கள் ஒரே ஒரு த்ரெட்டில் வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு த்ரெட்டாக வந்து நீங்கள் லோட் பண்ணி லோட் பண்ணி போடணும். இதே நீங்கள் ரெண்டு மூணு த்ரெட்டு சாரி ரெண்டு மூணு நீடில் வச்சிருக்கீங்க அப்படின்னா அது ஒரே டைமில் நீங்கள் ரெண்டு மூணு நீடில் வந்து லோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ டைம் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். ஸோ அந்த நீடில் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ அந்த மொனப்பகுதியில் கரெக்டாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு த்ரெட் வந்து மேலே வரும், ஓகேவா? அகைன் ஒரு லாக் போடணும். சரி, ஃபஸ்ட்டு ஒரு இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு இந்த பக்கம் அகைன் ஒரு லாக் போடணும், ஓகே? அகைன் இந்த பக்கம் ஒரு லாக் போட்டுட்டு தான் இந்த பக்கம் வந்து கொண்டு வரணும். நல்லா கிராஸாக வந்து கொண்டு போங்க. அதே மாதிரி நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு லாஸ்ட் வரையும் புரியும். நீங்கள் பாதியிலே விட்டுட்டு ஆ இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியாது, டவுட்ஸ் வரும் அகைன் அகைன் வந்து. ஓகே, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றத பொறுமையாக வந்து கவனிங்க. கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் கிளாஸ் வந்து போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதே அதே மாதிரி தான் நம்ம த்ரெட்டுக்கு டபுள் கலர் கொடுத்துருப்போம். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் பீட்ஸுக்கு வேணும்னாலும் பீட்ஸுக்கும் டபுள் கலர் வந்து கொடுத்து போட்டுக்கலாம்.
மோஸ்ட்லி சேம் சேம் கலர் த்ரெட்டே வந்து யூஸ் பண்ண பாருங்கள். அப்படி இல்லைன்னா பீட்ஸோட கலரே வந்து த்ரெட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் இப்போ ஒயிட் கலரே வந்து எடுத்திருக்கேன். ஸோ ஒயிட் கலரே போடுறதுனால லைட்டுக்கும் அதுக்கும் எனக்கு எஃபெக்ட் ஆகுது. ஸோ இதே தான் நம்ம லாஸ்ட் வரையும் கொண்டு போக போகிறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் குட்டியாக போட்டு காமிக்கிறேன். ஸோ நான் போடுற சைஸே தான் நீங்கள் போடணுன்ற அவசியம் கிடையாதுன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நீங்கள் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகணும். என்னோடய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புரிய வைக்கணும். ஸோ அதுதான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் ஆச்சும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எனக்கு இந்த பீட்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ அப்போ எனக்கு ஃபைவ் பீட்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஏ ஸ்டாரே வந்து போதுமானது தான். ஸோ இந்த மாதிரி அன்இவனாக இருக்க பீட்ஸை வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. நீங்கள் ப்ளவுஸ்லாம் போடுறீங்க அப்படின்னா ப்ரிசோ ப்ரிஸ்டோ அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏ ஸ்டாருமே மோஸ்ட்லி எல்லாமே ஈவனாக தான் இருக்கும். ஒரு சிலது இந்த மாதிரி அன்ஈவனாக இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அப்போ பிக் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாகிறப்ப உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பேஸ் வந்து அதிகப்படுத்துது. ஓகேவா? ஸோ ஸ்பேஸ் அதிகப்படுத்துறதுனால அந்த இடம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸஸாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் வந்து ஃபுல்லாக கண்டினியூ பண்ண போகிறீங்க. ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா கிளாஸில் இருக்கவங்க கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து டவுட் வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ கிராஸாக வந்து கொண்டு போக போகிறீங்க. கிளாஸாக கொண்டு போயிட்டு ஸோ லாஸ்ட்டில் என்ஆட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட போகிறீங்க. ஓகேவா? ஸோ நான் இதில் ஒரு என்ன மறந்துட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். ஸோ ஸ்விங் த்ரெட்டில் வந்து ஸ்டிச் பண்ண மறந்துட்டு இருப்பேன். ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு வந்து போடுங்க. மேலே வந்து நீங்கள் அவுட்லைன் வந்து நீங்கள் பீட்ஸ்லேயுமே கொடுத்துக்கலாம், அப்படி இல்லைனா ஜரிலையுமே வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா கிளாஸில் இருக்கவங்க கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஆரி கிளாஸ் வந்து நூறுரூபா பேமெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. So basic to advance level class தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா again again monthly monthly hundred rupees pay பண்ணுமான்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. நீங்கள் ஒன் டைம் மட்டும் தான் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். பாய்.